ஆகியிருக்கும். தேன் பூச்சி இருக்குது. அம்மா யாருங்க, யாராவது இருக்கீங்களா? ஹலோ, இங்கே யாருமே இல்லை. குழந்தைங்க சத்தம்லாம் கேட்டுச்சு. அம்மா ஹலோ சார், யாராவது இருக்கீங்களா? இங்கெல்லாம் இல்லை. இவ்வளோ தூரம் வந்து மக்களை பார்க்கவே முடியாதாட்டிருக்கு. ஹலோ சார், இங்கே தான் சத்தம் கேட்குது. ஹலோ அம்மா இருக்கீங்களா? சத்தம் கேட்குது, ஆளுகளை எப்படி பார்க்குறது? அம்மா எப்படா வாழ்கிறாங்க இதுக்குள்ள? ஹாய் ஹலோ மனிதர்களே, யாராவது இருக்கீங்களா? ஏய் தம்பி, யார் இருக்கா? எங்கே வராங்களா? சரி, அழுகு பயப்படாத.
யார் வர்றா? மெதுவா மெதுவா மெதுவா, அழுகாத அழுகாத. இதை நம்மளை பார்த்தோன்னா பயந்துட்டு அழுகுறாங்க குழந்தைங்களாம். அப்படியா இருக்கேன் அம்மா. ஆ அம்மா வணக்கம்மா. ஆமாம், இந்த ஊர் பேர் என்னங்க? என்னமோ ஒரு குண்டுன்னு சொன்னாங்க, என்ன குண்டுன்னு தெரியல. காக்கா குண்டா? எத்தனை வீடு இருக்குங்க? ஊர் ரொம்ப இன்டீரியராக இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்குங்க. எல்லாம் என்ன ஏதோ வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்க இங்கே?
என்ன இவர் இல்லைங்க, சும்மா இருக்க முடியாது, இருக்க முடியாது, ஓட்ட முடியாது.
ஆ, சாப்பிட்டு இருக்க வேண்டியது, வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். இதில் உள்ளே போய் அப்படியே ஏதாவது செடி கிடி இருந்தால் எடுத்து சாப்பிட்ற கிழங்கு கிழங்கு பிடிங்கி வந்தீங்களா?
ஆ இல்லை, சும்மா இந்த பாட்டில் இங்கே கொட்டி வச்சுருந்தாங்களா, அதை கொண்டு பாறையில் கொண்டுட்டு வந்தேன்.
ஆ ஆ அப்படிங்களா?
பிள்ளைங்க மிதிச்சா தேங்காய் போயிருந்தானே.
சரி சரி, வாங்கம்மா. சும்மா பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. குழந்தைங்க தான் பயப்படுது. ரொம்ப அன்னைக்கு வந்தேங்க, சாயங்காலம் வந்தேன்னா பாதி தூரம் வந்துட்டு இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குன்ட்டு போயிட்டேன். சரி, ஊரெல்லாம் பார்த்தா அரியூர் அரையூரா அந்த பக்கம் அதை பார்க்கலான்னு தான் வந்தேன். இடது பக்கம் போய் வந்துட்டேன் நான் தெரியாமல். அப்புறம் வழியில் 2 பேர் பார்த்து சொன்னாங்க, இந்த பக்கம் போங்க, 5-6 வீடு இருக்குது அப்படின்னு.
ஓ ஆமாம், வராக்கு வந்தாங்க, வராக்கு போனாங்க.
மொத்தம் எவ்வளோ வீடு இருக்குங்க? ஒரு 20 வீடு இருக்குமா?
20 10 வீடு தான் இருக்கு.
10 வீடு தான் இந்த ஊர்லேயே இருக்குது,
ஆ இருக்குது, இன்னும் கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
ம் ஏய்
ஓ, இப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்களே வந்து கட்டிக்கிட்டது தான். இந்த இடம்லாம் கவர்மெண்ட் இடம்லாம் கிடையாது. பட்டாலாம் வச்சுருக்கீங்களா?
ஆ பட்டாதான்.
பட்டா இருக்குது, கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
ஆ
கவர்மெண்ட் சார்பில் உங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா?
எல்லாம் சொந்த இடாதாங்க.
இது சொந்த இடம் தானா?
ஆ
ஏதாவது பட்டா கொடுத்துருப்பாங்க.
ஆ
இப்போ கவர்மெண்ட்லேருந்து அரிசி பருப்பெல்லாம் ரேஷனெல்லாம் வந்து நீங்கள் போய் தான் வாங்கிட்டு வரணுமா?
ஆ எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. ஆ நாங்கள் போய் தான் வாங்கிக்கிறோம்.
ஓ
கலெக்டரம்மா வந்தாங்க, வந்து எல்லாம் குறைய சொன்னேன்.
ஆ ஆ ஆ அதான் அதான் பரவாயில்ல, செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாமே செஞ்சு தருவாங்க.
சொல்லும்போது இப்போல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆ ஆ ஓ சின்னாத்தர, டேய் சின்னாத்தர, அவனை இப்போ இல்லையாடா?
இருக்குதுங்க. வேறுங்க, இங்கேருந்து ஃபோனே இல்லாமல் பேசுகிறீங்க. என்ன பாசை பேசுகிறீங்க இங்கே?
ஓ நம்ம ஆதிவாசி பேச்சு தான்.
என்ன பாசை பேசுவீங்க? ஆதிவாசி பேச்சு.
ம் தமிழெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும், வடகும் தெரியும்.
தமிழ் தெரியும். ஆனால் தமிழாக தெரியும். படிச்சிருக்கீங்க நீங்கள்? படுகவும் தெரியும்.
ம் நான் வேலைக்கு போயிட்டாங்க, இங்கே வரக்கு போயிட்டாங்க, இருக்காங்க.
எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்களா? ஒருத்தரையும் காணோம். ஆ
அந்த பையன் இருக்கா. டேய் சின்னாத்தரை, டேய் கராட்டே சின்னாத்தரை, அப்ப லேபா.
நிறைய நாய் வளர்த்துறீங்க.
நாய் எங்க பையனுக்கு நாயே தான் வேணுங்கிறாரு.
ஆ.
ஆ ஆ வா வாடா இல்லக்கா வா.
நல்லா அழகாக இருக்குது.
வாடா.
டிஷ்ஷெல்லாம் மாட்டிக்கிறாங்க. டிஷ்ஷெல்லாம் படம் தெரியுதுங்களா? பார்க்குறீங்களா?
ஆ படா படா தெரியுங்க.
ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறீங்களா?
ஆமாங்க.
பரவாயில்ல. ஃபோன்லாம் வருதுங்களா? சிக்னல் வருதா?
ஆ சிக்னல் வருங்க.
ஃபோன்லாம் பேசிக்கிறீங்க இங்கேருந்து.
ஆ பேசிக்கிறேங்க.
வா, என்ன பார், என்னை பார், என்னை பார், மாமா பார்.
ஆ மாமா பாரு.
ரெடி? ஆஹா, ஜிங். ஆ வந்துடும். ஆ
காட்டு.
காட்டவா?